உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா? புதுசாக என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். ஏஎம்ஏ என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பேச போகிற தலைப்பு Investment Focus ஏன் மிக மிக அவசியம். எல்லாரும் மார்க்கெட்லேயே இருக்கும், காலையிலேருந்து ஈவினிங் மட்டும் எந்த ப்ரைஸ் எவ்வளோ மாறுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் டிவி ஓடிக்கிட்டே இருக்குது, இன்னொரு பக்கம் ஃபோனில் மெசேஜ் அலர்ட் வந்துக்கிட்டே இருக்குது. வாட்ஸ்அப்பில் குரூப்பாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. நொடிக்கு நொடி எந்த ஷேர் ப்ரைஸ் எப்படி போகுதுன்னு எக்ஸைட் ஆகி பேசிக்கிட்டே இருக்காங்க. விழுந்தா ஒரு ரியாக்ஷன், ஷேர் ப்ரைஸ் மேலே போனால் இன்னொரு ரியாக்ஷன், அவங்கக்கிட்ட இருக்கிற ஷேர் மேலே போச்சுன்னா ஒரு ரியாக்ஷன், அவங்கக்கிட்ட இல்லாத ஷேர் கீழே போச்சுன்னா இன்னொரு ரியாக்ஷன், மற்றவங்க கிட்ட இருக்கிற ஷேர் மேலே போச்சுன்னா ஒரு ரியாக்ஷன், மற்றவங்க கிட்ட இருக்கிற ஷேர் கீழே போச்சுன்னா ஒரு ரியாக்ஷன். இப்படி பிஸியாக இருக்காங்க எல்லாரும். எல்லா நேரமும் எதையோ ஒரு விஷயத்தை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோக்கஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இன்னைக்கு இவ்வளவு டைமை மார்க்கெட்டில் ஸ்பெண்ட் பண்ணி கூட கொஞ்சம் கூட ஃபோக்கஸ் இல்லாமல் முக்கால்வாசி பேர் இருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோக்கஸுங்கிறது மார்க்கெட்டில் என்ன நடக்குது, மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, யார் சரி யார் தப்பு, எவன் ஜெயிக்கிறான் எவன் தோக்குறான், எந்த குரூப்புக்கு என்ன ஆகுது, கவர்மெண்ட் சொல்கிற பாலிசினால மார்க்கெட் பாதிக்கப்படுதா இல்லையா, பாலிடிக்ஸ் எப்படி மார்க்கெட்டை உடனே அஃபெக்ட் பண்ணும், இப்படிப்பட்ட ஃபேக்டர்ஸ்னால ஃபோக்கஸ் வராது. இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோக்கஸுங்கிறது மற்றவங்களை பார்க்குற விஷயம் இல்லை, மற்றவங்க செய்கிற விஷயம் இல்லை, மற்றவங்களை பற்றி நாம் கவனிக்கிற விஷயம் இல்லை, மற்றவங்க மேலே நாம் வேஸ்ட் பண்ணுறது இல்லை. நாம் நம்முடைய செய்கைகள் செயல்களில் இருக்கக்கூடிய டிராபேக்ஸ் எல்லாம் எப்படி அட்ரஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம், நம்ம எப்படி பக்குவப்படுத்திக் கொள்கிறோம் அப்படிங்கிறது சம்பந்தப்பட்டது. நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸை எப்படி மேம்படுத்துகிறோம் அப்படிங்கிறது சம்பந்தப்பட்டது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோக்கஸுங்கிறது இன்டர்னல் மேட்டர், நமக்குள்ளே நடக்கிற விஷயங்கள், நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய ஃபியர்ஸை எப்படி அட்ரஸ் பண்ணுறோம், எப்படி தனித்துவத்தை நமக்குள்ளே வளர்த்துக்கிறோம், எப்படி ஐடியாஸை தேடுறதுன்னு ஒரு ப்ராசஸை நமக்கே உருவாக்கி கொள்கிறோம், அந்த ப்ராசஸை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறோம், அந்த ப்ராசஸை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோம், இதையெல்லாம் செய்யறது மூலம் நமக்கு எப்படி ஐடியாஸ் கிடைக்குது, நல்ல ஐடியாஸ் நம்ம பக்கம் வருதா, வரலன்னா இன்னும் என்ன செஞ்சால் நமக்கு கண்ணில் நல்ல ஐடியாஸ் படும், என்ன மாதிரியான நட்பை நாம் முதலீட்டு உலகில் வைத்துக் கொள்கிறோம், அந்த நட்பு நம்முடைய ஃபோக்கஸ்க்கு எப்படி உதவுது, எல்லாமே தனிநபர் தன்னை எப்படி பக்குவப்படுத்திக் கொள்கிறார், கையாள்கிறார், மெருகேற்றிக் கொள்கிறார் என்பது சம்பந்தப்பட்டதுதான் Investment Focus. இன்ஃபேக்ட் நீங்கள் எல்லாரும் இப்போ யூடியூப் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த யூடியூபே எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோக்கஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு ஒரு கேள்விக்குறி தான். இன்ஃபேக்ட் யூடியூப் நிறைய டிஸ்ட்ராக்ட் பண்ணுதுங்கிறதான் என்னுடைய கணிப்பு. அந்த காலத்தில் நியூஸ் பேப்பரும் காசிப் மில்லும் டிப்ஸும் பண்ண விஷயத்தை இன்னைக்கு யூடியூப் செய்யுது. இது டெக்னாலஜிக்கலாக நடக்கிறதுனால இதில் கெடுதல் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, நிச்சயமாக இருக்கு. இதையெல்லாம் கடந்து எப்படி உங்களுடைய ஃபோக்கஸை வளர்த்துக் கொள்வது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். எல்லாருக்கும் சேலஞ்ச் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் நான் புக் படித்தேன்னாக்கா பாஸ்டில், இன்னைக்கு டூ ஹவர்ஸ்க்கு நான் என்ன பண்ணுறேன், சோஷியல் மீடியாவில் படிக்கிறேன், ட்விட்டரை படிக்கிறேன், வாட்ஸ்அப்பை படிக்கிறேன், ஃபைல்ஸ் வருது அதெல்லாம் படிக்கிறேன். பட் புத்தகங்கள் படிக்கிறது குறைஞ்சி போச்சு. அதே போல் எழுதுறதும் குறைஞ்சி போச்சு. ஏன்னா ஃபோனும் கையுமாவே நம்ம இருக்கோம். அப்போ என்ன நடக்குது, நாம் செய்ய வேண்டிய மற்ற விஷயங்கள் நடக்காமல் போயிடுது. அதனால் என்ன ஆகுது, ஃபோக்கஸுக்கு தேவையான நிறைய எக்ஸசைஸை நம்ம பண்ண தவறி விடுகிறோம். நாட்கள் கடந்து விடுகின்றன, நிறைய விஷயங்கள் நம்ம மறந்துடுறோம். ஏன்னா மெய் மறந்து ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அந்த டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து ஃபோக்கஸை நோக்கி போகிறதுங்கிறது இன்னைக்கு முன்பு இருந்ததை விட ரொம்பவே கடினம். ஆனாலும் ஒரு இன்வெஸ்டர் ஒரு கஷ்டமான இடத்துலேருந்து ஒரு பெட்டர் பிளேஸுக்கு போகணுன்னாலும், ஒரு பெட்டர் பிளேஸ்லேயே தொடர்ந்து இருக்கணும்னாலும், ஒரு பெட்டர் பிளேஸ்லேருந்து அதை விட பெட்டர் பிளேஸுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போகணுன்னாலும் இந்த ஃபோக்கஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். அது எல்லா நேரத்துலையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸ்லிப் ஆச்சுன்னா மறுபடியும் இழுத்து பிடிக்கணும் ஃபோக்கஸை. இந்த பொறுப்பு இன்வெஸ்டர்ஸ்க்கு நிச்சயமாக இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளில் நம்ம ரொம்பவே டிஸ்ட்ராக்டடாக நம்ம இன்வெஸ்டிங்கை பண்ணுறோம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நிறைய நண்பர்கள்ட்ட நான் பார்த்த ஒரு வழக்கத்தை சொல்கிறேன். முன்பெல்லாம் ஒரு கம்பெனி பேரை சொன்னாக்கா ஆனுவல் ரிப்போர்ட்டை படிச்சுட்டு நோட்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மள்ட்ட திருப்பி வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஒரு கம்பெனி பேரை சொன்னாக்கா ஸ்க்ரீனர் ஓப்பன் பண்ணிவிட்டு உடனே ஜட்ஜ்மெண்ட்டை ஒன் மினிட்ல சொல்கிறாங்க. அப்படி ஜட்ஜ்மெண்ட் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கம்பெனியை பற்றின புரிதல் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
ஸோ நம்ம ஒரு லாங் ப்ராசஸை ரொம்பவே சுருக்கிட்டோம். எவ்வளவு சுருக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட அதை கசக்கிற அளவு சுருக்கிட்டோம். அந்த ப்ராசஸே நமக்கு உபயோகப்படாத அளவுக்கு குறைச்சிட்டோம். ஆனால் Investment Focus போதுமான அளவு இருக்கணும்னா ப்ராசஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ப்ராசஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜெயிக்க முடியும். இவர் ஒரு மூணு பேர் சொல்லிட்டாரு, அவர் ஒரு மூணு பேர் சொல்லிட்டாரு, இது ரெண்டையும் சேர்த்தா ஆறு ஸ்டாக் கிடைச்சிருச்சு, இந்த ஆறில் போட்டு நம்ம பாட்டுக்கு வேலையை பார்ப்போம்னு நினைக்கிறது Investment Focus இல்லை. ஏன்னா அவங்க ஃபோக்கஸ் பண்ணாமல் அந்த மூணு மூணு ஸ்டாக்கை கொடுத்துருந்தாக்கா அதன் பாதிப்பு உங்கள் மேலேயும் வரும். இதில் தான் தனித்துவம், நாமளே தேடுறது, நாமளே தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை செய்யணும்னா Investment Focus இருந்தால் மட்டும்தான் உங்களால் செய்ய முடியும். நான் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசில் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட முதல் விஷயம், நீயா ஐடென்டிஃபை பண்ணு, நீயா வெரிஃபை பண்ணு, நீயா ஸ்டாக்கை வேலிடேட் பண்ணு, நீயா அந்த ஸ்டாக்குக்கான இன்வெஸ்ட்மெண்ட் ரிப்போர்ட்டை எழுது, அதுக்கப்புறம் ஓர் இருவர்கிட்ட காமிச்சு அவங்க ஒப்பீனியனை வாங்கு, அல்லது அந்த ஸ்டாக்கை பற்றி மற்றவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாரு, மதிக்கத்தக்க நபர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அதிலிருந்து எடு, உன் வியூவை அந்த வியூ சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணு, உன் வியூக்கு சப்போர்ட்டிவாக உன்னை விட இன்னும் அக்காம்ப்ளிஷ்டு பீப்புள் சொல்கிறது இருந்ததுனாக்கா நீ கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பி. ஆனாலும் தொடர்ந்து அந்த ஸ்டாக் மேலே உன் ஃபோக்கஸ் குறையக்கூடாது. உன்னிப்பாக எல்லா தகவல்களையும் தரவுகளையும் ட்ராக் பண்ணு. அதில் நீ நினைச்சதெல்லாம் நடக்குதா அப்படின்னு பாரு, நீ எதிர்பார்த்ததெல்லாம் நிறைவேறுதா அப்படின்னு வெரிஃபை பண்ணு. எவ்வளோக்கு எவ்வளோ நீ நினச்சது இன்னும் சரின்னு உனக்கு படுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணு அந்த ஸ்டாக்கில். இதில் ஃபோக்கஸினுடைய ஒரு ப்ரெசன்ஸ் த்ரூ அவுட் இருக்கும். இந்த ப்ரெசன்ஸ் தான் ஒரு இன்வெஸ்டரை இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் நிலைக்க செய்யுது. சக்ஸஸ்ங்கிறது செகண்டரி, ஃபஸ்ட்டு நம்மளை ஃபீல்டில் இருக்க அலோவ் பண்ணுது. இந்த ஃபோக்கஸ் இல்லாமலே சில ஆண்டுகள் கடக்க முடிஞ்சது அப்படிங்கிறது வேணால் ஒரு எக்ஸெப்ஷனாக இருக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்களில் இந்த ஃபோக்கஸை நம்ம கண்டெடுக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும், அந்த ஃபோக்கஸை வளர்க்கணும், அந்த ஃபோக்கஸ்னால பயனடையணும். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் அந்த ஃபோக்கஸ் எல்லா நேரத்திலையும் ப்ரெசண்ட்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நாம் நல்ல ஸ்டாக்ஸை சரியான மதிப்பீட்டில் வாங்கி உரிய நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணி அதன் முதலீட்டு பயன்களை முழுவதும் அனுபவிப்போம். ஸோ Investment Focus என்பது ஏதோ ரொம்ப ஹைலி அக்காம்ப்ளிஷ்ட் இன்வெஸ்டருக்கு மட்டும்தான் அல்லது யார் ப்ரொஃபஷனலாக பண்ணுறானோ அவனுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை. சாதாரணமாக ஆரம்பிக்கக்கூடிய ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் அந்த ஃபோக்கஸ் தேவை. ஒரு இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற இன்வெஸ்டர் கூட அந்த ஃபோக்கஸ் தேவை. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற இன்வெஸ்டருக்கும் அந்த ஃபோக்கஸ் தேவை. நேரடியாக பங்குகளை வாங்கக்கூடிய முதலீட்டாளருக்கும் அந்த ஃபோக்கஸ் அவசியம். இந்த ஃபோக்கஸ் தவறுறது, ஸ்லிப் ஆறுது, அதிலிருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி போகிறது, இதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனாலும் எப்படி மறுபடியும் லைனில் வருது, எப்படி ட்ராக்ல வருது, எப்படி ஃபார்முக்கு வருதுங்கிறது ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் ஒரு கான்ஸ்டன்ட் சேலஞ்ச். அந்த சேலஞ்சை ஓவர் கம் பண்ணும்போதே நமக்கு நிறைய புதிய விஷயங்கள் தெரியும், நிறைய கற்றுப்போம். அதை அடுத்த காலகட்டத்தில் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ எல்லா பீரியட்லையும் நம்ம கற்றுக்கக்கூடிய லெசன்ஸ் நம்மளோடையே ட்ராவல் பண்ணுது. ஒரு சேலஞ்சை பார்க்கும்போது, ஒரு கஷ்டமான காலகட்டத்தை எதிர்கொள்ளும் போது அந்த அனுபவங்கள் நமக்கு உடனடியாக பாடம் எடுக்கும். நமக்கு உடனே முன்னாடி நடந்த விஷயம் நினைவுக்கு வரும். அப்போ ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கே நம்ம முன்னாடி ஃபோக்கஸ் பண்ணது இன்னைக்கு உதவும். ஃபோக்கஸ் போகும்போதும் மறுபடியும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கும் பாஸ்டில் நம்ம என்ன பண்ணமோ அது கை கொடுக்கும். ஸோ எல்லா நேரங்களையும் ஒரு இன்வெஸ்டர் நல்ல அவேர்னஸோடையும் கான்சன்ட்ரேஷனோடையும் ஃபோக்கஸோடையும் முதலீடுகளை செய்வதும், முதலீடுகளை பற்றி சிந்திப்பதும், அவர்களை கையாள்வதும் வளர்ப்பதும் என்று எல்லாமே ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்க வேண்டும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் நமக்கு பெரிய ரிவார்டு கிடைக்குது, நிறைய ரிட்டர்ன் கிடைக்குது, நிறைய பணம் கிடைக்குது, நல்ல வளர்ச்சி கிடைக்குது. அதையும் மீறி உங்களுக்கு புகழும் கிடைக்கும். ஆனால் அது எங்கேருந்து ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு பெயர்கள் இல்லை, பங்குகள் இல்லை, அதை நீங்கள் எப்படி பெரிய லாபம் தரக்கூடிய ஒரு வெஹிக்கிளாக மாற்றினீங்க அப்படிங்கிறதுல இல்லை. அது எல்லாமே இந்த ஃபோக்கஸ் சார்ந்தது, அதுலேருந்து வரக்கூடியது. அந்த கோர்லேருந்து டீவியேட் பண்ணுறது அப்படிங்கிறது நிச்சயமாக நம்மளை இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் சஸ்டைன் பண்ண விடாது. நாம் ஓன் பண்ணக்கூடாத நிறைய கம்பெனிஸை நம்ம போர்ட்ஃபோலியோவில் வச்சுருக்கோம். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிறைய கம்பெனிஸ் நம்மக்கிட்ட இருக்கலாம். இது எல்லாத்துலேயுமே நாம் செய்ய வேண்டியதை செய்யணும்னா நிச்சயமாக உடனடியாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். எதற்கு என்ன அவசியம், எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும், முதல்ல என்ன செய்யணும், அடுத்தது என்ன செய்யணும், மார்க்கெட்டில் உள்ள எதிர்பார்ப்புகளை நாம் எப்படி ஃபார்ம் பண்ணிக்கணும், வரும் காலங்களில் எப்படி கம்மியாக எக்ஸ்பெக்ட் பண்ணி பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறது, வரும் காலத்திற்கு ஏற்ற மாதிரி எப்படி போர்ட்ஃபோலியோவை மாற்றுவது, இது எல்லாமே ஃபோக்கஸ் இருந்தால் மட்டுமே உருவாகும். ஃபோக்கஸை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டு ஒரு முதலீட்டு பயணத்தை உருவாக்கினால் நிச்சயமாக அது வெற்றி பயணமாக அமையும். அந்த வெற்றி பயணத்தில் நாம் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.